உங்களாலையும் கண்டிப்பாக கார் வாங்க முடியும். வெறும் 99,000 ரூபாய் இருந்தால் போதும், இந்த மாருதி பிரீஷாக்கு நீங்கள் ஓனர். இந்த பிரீஷாவை பார்த்தீங்கன்னா திருப்பூர் நம்பரில் லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷனில் கொண்டு வந்திருக்கிறோம். இப்போ இந்த வெஹிக்கிளில் பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் வந்துடும், பவர் விண்டோஸ் வந்துடும், அலாய் வீல்ஸ் வந்துடும், ஏபிஎஸ் பிரேக் வந்துடும். நாலு டயருமே நல்லா குட் கண்டிஷனில் கொடுத்துருக்காங்க. Because இது ஒரு top model ZDI plus diesel variant. இப்போ இந்த பிரீஷாவை பார்த்தீங்கன்னா டீசல் வேரியன்ட்டு, 2016 மாடலு, ரெண்டு ஓனர் கண்டிஷன் இருக்குது. Full and full company service ரெக்கார்டில் கொடுத்துருக்காங்க. இந்த பிரீஷாக்கு ஓம் கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 6,50,000 கோட் பண்ணுறாங்க. இது ஃபிக்ஸட் ப்ரைஸ் கிடையாது, ஃபுல் அண்ட் ஃபுல் நெகஷபிள் கொடுத்துருக்குறோம். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா பெஸ்ட் ப்ரைஸாக பார்த்து பண்ணி கொடுத்துருவோம். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். லோ டவுன் பேமெண்ட் கட்டி கார் வாங்க நினைக்கிற நீங்களும், ஒரு 100% குவாலிட்டியாக கார் வாங்க நினைக்கிற நீங்களும் மறக்காமல் நம்ம ஓம் கார்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க.